Hi Vini, hi Balaji. Hi hi, கேக்குதா நான் பேசுறது? என்ன ஹார்ட்டெல்லாம் பலமாக இருக்கு? எஸ் எஸ், கேக்குது. சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வரதே இல்லை. சாப்பிட்டீங்களா? கேக்குதா? ஐயோ, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. பாலாஜி இருக்கீங்களா? சாட்டர்டே சண்டேயா? என்னது சாட்டர்டே சண்டே?
Hi. ஹாய்டா. Two like, thank you so much. One like Balaji, two like Moideen. என்னது டைப் பண்ணியிருக்கீங்க? ஏ, அது என்னது? பாலாஜி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, ஞாபகம் இருக்கா என்ன? அபிலாஷ், அபிலேஷ், அபி. ஆ, ஞாபகம் இருக்கு அபி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? You know what special today? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லை, நார்மலாக தோசை தான். Hi Abhi. You D P, may the friendship continue. இந்த டிபியில் இருக்கிறது நான் இல்லை, இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ. ஓகே. நீங்களா டிபியில் அக்கா? இல்லை அபி, நான் இல்லை. அபி, லைக் பண்ணிட்டு பேசுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. We are all here. Like, thank you so much Abhi. சாப்பிட்டீங்களா அபி?
Thank you. Your voice is beautiful and sweet. That's why I asked you. Sorry I disturbed you. Four likes. Thank you so much. Thank you. Like why சேடாக பேசுகிறீங்க? ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கேன் நான். அபி, நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை. வாய்ஸ் பிரேக் ஆகுதா? அப்படியா? இப்போ கேட்குதா? ஓய் கார்த்திக், வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாய்ஸ் பிரேக் ஆகுதோ? என்னாச்சு? ஓகே அக்கா, நல்லா இருந்தா சந்தோஷம். அப்படியா? நான் நல்லா தான் இருக்கேன். Okay, bye bye, good night, see you. Bye Moideen, good night, sweet dreams, take care. Good you. நான் நல்லா இருக்கேன் கார்த்திகேயன். சாப்பிட்டீங்களா? அக்கா, காலேஜ் ஃபினிஷ் மீட்டிங். அப்படியா? ஓய் கார்த்திகேயன், சொல்லுங்க. ஓய் ஓயின்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, என்னாச்சு? செல்லம் வாய்ஸ் என்ன? ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஆனந்த், ஐயோ, ச வால்யூம் கம்மியாக கேட்குதா? ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் நான். மொபைல் ஃபுல் வச்சுக்கோங்க ப்ரோ வேல்யூ. ஆமாம், நான் ஓ.
பேசுறது கேக்குது தானே? லைக் பண்ணுங்க. கோல்டா இருக்கும்போது ஆ அப்படியெல்லாம் இல்லை. ஹாய் நாகராஜ், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஏஎஸ் ஏஎஸ்ஆ? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன். என்ன அப்புறம் சொல்லுங்க. நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பல் வருது, அது என்னது? எனக்கு புரியலை என்னதுன்னு. யாராவது இருக்கீங்களா? நான் கேட்டதுக்கே புரிஞ்சிச்சா? நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஒரு சிம்பல் வந்திருக்கு, அது எதுக்கான சிம்பல்னு தெரியல. ஓகே பாய் அக்கா. ஓகே பாய். நாங்கள் ஓகே பாய் பாய். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? மெசேஜ் பண்ணுங்க.
யார் லைக் பண்ணியிருக்காங்க? Thank you so much, thank you. ஓய் கார்த்திகேயன், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சுட்டீங்க? ராஜேஷ் வணக்கம். யூடியூபர். என்னாச்சு? என்னது இது? என்னது உங்க நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி இது என்ன சிம்பிள்?
கேக்குதா? ஐயோ, இந்த டவர் டவர் வேற கிடைக்க மாட்டேங்குதே. நான் என்ன பண்ண? நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே, நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே. கல்யாண கல்யாண கவியின் உள்ளே ஓட பார்வை வீசிடும். சரி வரும்போது என்னாச்சு? மியூட்ல இருக்கா இல்லையா? ஐயோ, என்னன்னு தெரிய மாட்டேங்குது.